ஶ்ரீ அரவிந்தர் 1872 முதல் 1950 வரை. அரவிந்த ஆசிரமம். வேதகாலத்திற்கு பின் தோன்றிய பதஞ்சலி முனிவரின் அஷ்டாங்க யோகத்தின் முறைகளை நவீன விஞ்ஞான காலத்தில் தன் வாழ்க்கையில் கைப்பிடித்தவர் ஸ்ரீ அரவிந்தர் ஆவார். அஷ்டாங்க யோக முறைகளை உலகம் முழுவதும் பிரபலமாக்கிய பெருமை இவரையே சாரும். வங்கதேசத்தில் பிறந்த இந்த மகான் தன்னுடைய யோக சாதனைக்கு பாண்டிச்சேரியை தேர்ந்தெடுத்து அங்கு ஆசிரமம் ஒன்றை நிறுவிக்கொண்டவர். அவருடைய பெயரும் புகழும் கடல் கடந்து பல நாடுகள் வரை, அதிலும் குறிப்பாக பிரான்சு நாடு வரை சென்று அடைந்தது. அந்த ஊரில் வசித்த செல்வ சீமாட்டி ஸ்ரீ அரவிந்தரை காணும் நோக்கத்துடன் இந்திய நாட்டிற்கு வந்து பின் நாளில் அவருடைய நெருங்கிய சீடரானார். அம்மையாரின் காலத்தில் ஸ்ரீ அரவிந்த ஆசிரமம் என பெயர் பெற்று ஆசிரம நிர்வாகம், கல்வி, கலை, தியானம், அஷ்டாங்க யோகம், ஒருங்கிணைந்த யோகம் என பல வழிகளில் முன்னேறிய இந்திய தேசத்திற்கு மட்டுமின்றி உலக நாடுகள் அனைத்திற்கும் ஆன்மீக வழிகாட்டியாக விளங்கி வருகிறது. லைஃப் டிவைன். ஸ்ரீ அரவிந்தர் தன்னுடைய காலத்தில் பல யோக நூல்களை இயற்றியுள்ளார். அவருடைய மிக சிறப்பான உலக புகழ்பெற்ற புத்தகங்கள் இரண்டு. ஒன்று லைஃப் டிவைன், இரண்டு சாவித்ரி ஆகிய புத்தகங்கள் ஆகும். ஸ்ரீ காயத்ரி தேவி. ஸ்ரீ விஸ்வாமித்ர மகரிஷி காயத்ரி தேவியை திருமூலத்தில் அடையாளம் கண்டுபிடித்து ஸ்ரீ தேவியின் மூல மந்திரமான காயத்ரி மந்திரத்தை முதல் முதலில் உலகிற்கு அளித்த பெருமை அவரையே சாரும். ஸ்ரீ காயத்ரி தேவியை பேச்சின் அடிமூலத்தில் உறைபவள். நாதோபாசனையில் முதல் சக்தி அவள். ஸ்ரீ காயத்ரி தேவியே நாதோபாசனையின் மூலம் என்பதே எவருமே அறிந்திரா பிரம்ம ரகசியம் ஆகும். ஸ்ரீ காயத்ரி தேவியின் கருணையினால் விஸ்வாமித்ர மகரிஷி பேச்சின் மர்மம் நிறைந்த போக்கினை ஸ்ரீ வித்யா உபாசனையில் மிக தீவிரமாக ஆராய்ந்து சென்று பல யோக சித்திகளை கேசரி வித்யா கேசரி முத்திரை தாயின் கருணையினால் அடைந்துள்ளார். பேச்சின் மர்மத்தில் அடங்கியிருக்கும் யோக சக்திகளை வெற்றி கண்டதனால் பிரகிருதி மாயா என்ற எளிதில் வெல்லவே முடியாத இயற்கையின் சக்திகளை எல்லாம் அபாரமாக வென்றார். பிரம்மதேவனின் படைக்கும் தொழிலையே ஒரு மனிதனால் தபோபலத்தின் மூலம் மேற்கொள்ள முடியும் என்பதை இவ்வுலகிற்கு இவ்வுலகிற்கு நிரூபித்து காண்பித்தவர் விஸ்வாமித்திரர் மகரிஷியாவார். இதனால் ஸ்ரீ வித்யாவின் உச்சகட்ட சிகரமென போற்றப்படும் பிரம்ம நிஷ்டை எனும் நிலைக்கு உயர்ந்து முடிவில் பிரம்ம ரிஷி என்ற பட்டத்தை அடைந்து சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டு உள்ளார். ஸ்ரீ சாவித்ரி தேவி. மனிதனின் பேச்சுக்கு ஆதாரமாக உள்ள அதன் அடுத்த நிலையான தொண்டைப்பகுதியில் குடிகொண்டிருக்கும் ஸ்ரீ சாவித்ரி தேவியின் பெருமைகளை ஸ்ரீ அரவிந்தரும் தன்னுடைய சாவித்ரி என்னும் புத்தகத்தில் மிகவும் விரிவாக எழுதியுள்ளார். மனிதனின் விதியின் வலிய போராட்டமாக உள்ள திக்பிரமையின் போக்கு மத்திய வாக்கு என அவனுடைய கண்ட ஸ்தானத்தில் ஓய்வில்லாமல் ஒலித்து கொண்டிருக்கிறது. மனித வாழ்க்கை துன்பம் நிறைந்த ஒன்றாக மாறிப்போவதற்கு கண்டஸ்தானத்தில் ஒலிக்கும் மத்திய வாக்கே முக்கிய காரணமாகும். இதனை வெற்றி கொள்ள சாவித்ரி தேவியின் கருணையை பெற வேண்டும் என்பதே ஸ்ரீ அரவிந்தருடைய சாவித்ரி என்ற புத்தகத்தின் மைய கருத்தாகும். ஸ்ரீ சரஸ்வதி தேவி. ஸ்ரீ ராமச்சந்திர மத்தியமை வாக்கையே பூத வாக்கு என தம் நூலில் அழைக்கிறார். விதியை மதியால் வெல்லலாம் என்பது இதன் சித்தியையே குறிக்கும். மத்தியமை வாக்கினை அசரீரியின் துணையினால் வெற்றி கண்டு தம்முடைய வாக்கினை தேவ வாக்காக மலரச் செய்தவர். பிரம்ம நிஷ்டையின் முடிவான பயனான தெய்வீக குரலை தம்முள் ஒலிக்க செய்தவர். அறிவின் சுயம் பிரகாசமாக இருக்கும் ரசனா என்கின்ற நாதோபாசனை சித்தியின் நான்காவது நிலையை தொட்டவர். ஸ்ரீ காயத்ரி, ஸ்ரீ சாவித்ரி ஆகிய இருவரையும் சரஸ்வதி தேவியிடம் ஒன்றாக இணைத்து முப்பெரும் தேவியரின் கருணையையும் அனுக்கிரகத்தையும் ஒருங்கே பெற்றவர். அமர வாக்கு என்ற அந்தர்யாமியின் திருவாக்கை அமரகவி சித்தி பெற்ற நிலை இதுவேயாகும். இப்பாரினில் இதுவரையில் பேச்சின் மர்மத்தை ஆராய்ந்து சென்றவர் என்ற பெருமை பெற்றவர்கள் நால்வர் மட்டுமே. 1. ஸ்ரீ விஸ்வாமித்ரர் மகரிஷி. 2. ஸ்ரீ ஆதிசங்கரர். 3. ஸ்ரீ அரவிந்தர். 4. ஸ்ரீ அமரகவி சித்தேஸ்வரர். ஸ்ரீ விஸ்வாமித்ரர் மகரிஷி ஸ்ரீ காயத்ரி தேவியின் மந்திரத்தின் மூலமாக பேச்சினை ஸ்ரீ வித்யா யோக முறையில் ஆராய்ந்துள்ளார். ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதால் சௌந்தர்ய லஹரி என்ற நூலினை வாயிலாக பரா, பஸ்யந்தி, மத்தியா, வைகரி என பேச்சின் அதிசூட்சும 4 நிலைகளை விவரமாக ஆராய்ந்துள்ளார். ஸ்ரீ அரவிந்தர் சாவித்ரி என்ற நூலின் பேச்சின் இரண்டாவது நிலையை தீவிரமாக ஆராய்ந்துள்ளார். ஸ்ரீ அமரகவி ராமச்சந்திரர் நிஜானந்த போதம் எனும் நூலில் பேச்சின் மர்மங்களை எல்லாம் பிரம்ம நிஷ்டையில் ஆராய்ந்து சரஸ்வதி தேவியின் கருணையினால் தம்முடைய சொல்லிலேயே பிரம்ம சக்தியமாக மலரச் செய்தவர். சரஸ்வதி தேவியின் நிகரற்ற கருணையே அமரகவி இயற்றிய தெய்வீக கிரந்தங்கள் என்றால் அது மிகையாகாது. கனவில் நிகழ்ந்த சந்திப்பு. இனி சுயசரிதைக்கு திரும்புவோம். ஸ்ரீ ராமச்சந்திரர் தம்முடைய வாழ்நாளில் ஒரு முறை கூட ஸ்ரீ அரவிந்தரை நேரில் சந்தித்தது கிடையாது. ஆனால் 1942களில் தோன்றிய தெய்வீக கனவுகளின் பல முறை அவர் ஸ்ரீ அரவிந்தரை தரிசனம் செய்து உரையாடி மகிழ்ந்துள்ளார். பல ஆன்மீக விஷயங்களில் யோக தத்துவ விளக்கங்களை ஸ்ரீ அரவிந்தர் அவருடன் பகிர்ந்து கொண்டுள்ளார். ஒரு கனவில் ஸ்ரீ ராமச்சந்திரர் பாண்டிச்சேரி ஸ்ரீ அரவிந்தர் எழுதிய கடிதம் ஒன்றை கண்டார். அதில், நீ வந்து என்னை பார்க்க வேண்டும் என்று எழுதியிருந்தது. உண்மையில் இதுவரை நான் என் வாழ்நாளில் பாண்டிச்சேரி சென்றதில்லை. ஆனால் ஸ்ரீ அரவிந்தரை யோக நித்திரையில் கண்டு பல விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். எனவே அரவிந்தரை பார்ப்பதா அல்லது அவரது ஆசிரமத்தில் விளக்கம் கொடுப்பதா என்று குழப்பத்தில் இருந்த எனக்கு இந்த கனவின் மூலம் அரவிந்தருடன் பேசும் வாய்ப்பு கிட்டியது. அவ்விதமே அரவிந்தருடன் நான் பல ஆன்மீக விஷயங்களை பேசி தொடர்ந்து கருத்துக்களை கனவுகளின் மூலமே பரிமாறிக்கொண்டேன் என்று தம்முடைய நிலையை குறிப்பிட்டு எங்களிடம் கூறினார். அவ்வாறு மகான்களும் சித்தர்களும் இவ்வாறு ஸ்ரீ ராமச்சந்திரரின் ஆன்மீக முன்னேற்றத்தையும் தூய்மையான பக்தியையும் வாழ்க்கையையும் யோக நித்திரையில் கவனித்து கொண்டிருந்தனர். விஞ்ஞான பீடம். ஒரு முறை ஸ்ரீ ராமச்சந்திரர் விஞ்ஞான பீடம் என்பதை பற்றி சிறிது குழப்பம் அடைந்தார். அன்றிரவே அவருடைய கனவில் தோன்றிய ஸ்ரீ அரவிந்தர், விஞ்ஞான பீடம் என்பது தொண்டையின் நடுமையை பகுதியை குறிக்கும், யோக நித்திரை சிந்திக்கும் சித்திக்கும் இடம் அது. என்னுடைய சாவித்திரி நூலில் அதனை குறிப்பிட்டுள்ளேன். வீணாக குழப்பம் அடைய வேண்டாம் என அறிவுரை வழங்கினார். அத்துடன் மற்றொரு தத்துவத்தையும் விளக்கி, It is risky to concentrate on prana or mind or buddhi. But it is safer to do so at throat center. சுய உணர்வின் விழிப்புணர்வை பெற பிராணனிலோ அல்லது மனதிலோ அல்லது புத்தியிலோ கவனம் செலுத்துவது என்பது ஆபத்தான விஷயமாகும். ஆனால் அதையே தொண்டையின் நடுமைய பகுதியில் வைத்து தியானிப்பது மிகவும் பாதுகாப்பான யோக முறையாகும் என மேல் விளக்கம் ஒன்றை துரிய நிலையில் விவரித்தார். இதனால் குழப்பம் தெளிந்த ஸ்ரீ ராமச்சந்திரர் விஞ்ஞான பீடமே ஸ்ரீ வித்யா உபாசனையின் ஒப்பற்ற அல்லது ஈடு இணையற்ற காம பீடம் என வர்ணிக்கப்படுவதை அறிந்து கொண்டார். ஜீவ பிரம்ம ஐக்கியத்தின் இடம் தொண்டை பகுதியே என்ற உண்மையையும் அறிந்து கொண்டார். மானிடனின் கழுத்து பகுதியே திரு நீலகண்டம் என சைவ சமய குரவர்கள் நால்வரால் போற்றி பணிந்து தொழுத இடம் என்பதையும் உணர்ந்து தெளிந்தார். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும்.